என் மனசு ரொம்ப ரணமாக இருக்குது. என்னோட பிரச்சனை எப்போ முடியும் என்று எனக்கு தெரியலை. நான் வாழ்வேனா இல்லை சாவேனா என்று எனக்கு தெரியலை அப்பா. என்னுடைய வாழ்க்கை மட்டும் ஏன் இப்படி பண்ணணும் தெரியலை அப்பா. எல்லாமே கஷ்டத்தை மட்டும் கொடுத்திருக்க முருகா. இந்த வரிகள் காலையில் நான் செல் எடுத்த போது ஒரு முருகர் பாடலில் வந்த ஒரு கமெண்ட்டு. நான் நேற்று ஒரு பதிவு போடலாம் அப்படின்னு நினச்சி ரெடி பண்ண பதிவு பார்த்திங்கன்னா, எல்லாருக்கும் வாழ்க்கையில் ஒவ்வொரு விதமான பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் விடுபடுறதுக்கான ஒரு மந்திரம் இதை நீங்கள் சொல்வதனால வாழ்க்கையில் நிச்சயமாக அந்த பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுபட முடியும் அப்படின்னு ஒரு பதிவு போடணும்னு நினச்சிட்டு இருந்தேன். நேற்று என்னால் முடியல, எல்லாம் ரெடி பண்ணேன். ஆனால் நான் பேசி என்னால் ரெடி பண்ணி போட முடியல. இன்றைக்கி போடணும் அப்படின்னு நினச்சி எடுத்த போது ஷார்ட்ஸில் போய் நான் முருகர் பாட்டு வந்தது பார்த்துட்டே இருக்கும்போது இந்த கமெண்ட் வந்தது. நான் போட நினச்சதும் இந்த பிரச்சனைகளுக்கான ஒரு பதிவு தான். காலையில் நான் அதை போடணும்னு நினைக்கும் போது இந்த பதிவு என் கண்ணில் அந்த முருகனே கொடுத்த மாதிரி இருந்தது, ஏதோ சொல்ல வர மாதிரி இருந்தது. அதனால் சரி, எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அந்த முருகன் உங்களை காப்பாற்றுவார் அப்படின்னு நான் சொல்லணும் போல் எனக்கு தோணுச்சு. அதனால் நான் இந்த பதிவை போடுறேன். இப்போ தான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. என்னால் வாழ முடியாது துன்பத்தில் இருக்கிறேன் என்ற நிலையில் இருப்பவர்கள் அதிலிருந்து விடுபட்டு பார்த்திங்கன்னா நல்ல நிலையை அடைய ஒருவரின் வாழ்க்கை மாற வேண்டும் என்பவர்கள் இந்த ஒரே ஒரு பாடலை தினமும் சொல்லி வந்தால் அவங்க பட்ட துன்பங்களிலிருந்து விடுபட முடியும். முருகனை நேரில் தரிசித்த அருணகிரிநாதர் எவ்வளவோ பாடல்களை முருகனை நினைத்து பாடியுள்ளார். சொந்த வீடு அமையணும், ஒருத்தருக்கு சொந்தமாக ஒரு வீடு வேணும்னு நினச்சா அதுக்கான ஒரு பதிகம் நமக்கு திருப்புகழில் இருக்குது. அதுபோல் கடன் பிரச்சனை தீர, பண நெருக்கடி விலக, தொழில் சிறக்க, நல்ல வேலை கிடைக்க, செல்வம் சேர, வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்த்து முருகனின் அருள் முழுவதுமாக கிடைக்க திருப்புகழ் பாடல்கள் எவ்வளவோ உள்ளன. திருப்புகழ் போலவே சக்தி வாய்ந்த கந்தர் அலங்காரம். இந்த கந்தர் அலங்காரத்தில் வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகள் மட்டும் இல்லாமல் ஒருவருடைய தலையெழுத்தையே மாற்றக்கூடிய பாடல்கள் உள்ளன. முக்தியை தருவதுடன் முருகனையே நேரில் வந்து தரிசனம் தர வைக்கும் மிக அற்புதமான ஆற்றலும் கந்தர் அலங்கார பாட்டிற்கு உண்டு. நீங்கள் எவ்வளவு பெரிய பிரச்சனையில் இருந்தாலும் துன்பத்தில் இருந்தாலும் உங்கள் பிரச்சனையை போக்கக்கூடிய இந்த பாடல் வரிகளை தினமும் ஒரே ஒரு முறை கூறினால் போதும். நீங்கள் தினமும் காலையில் குளித்து முடித்தவுடன் இந்த பாடல் வரிகளை சொல்லலாம். நாம் வழிபாடு செஞ்சு தான் சொல்லணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது.
செவ்வாய்க்கிழமை, கிருத்திகை, சஷ்டி இது போன்ற நாட்களில் மட்டும்தான் சொல்லணுமான்னா, நாம் இருக்கக்கூடிய பிரச்சனை நமக்கு கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த நேரத்துலையெல்லாம் நாம் முருகனை நினச்சி இந்த மந்திரத்தை சொல்லலாம். நாம் எப்பெல்லாம் சொல்கிறோமோ அப்போல்லாம் நமக்கு கண் முன்னே காட்சி கொடுக்கும் கலியுக கடவுள் நம்ம முருகப்பெருமான். ஏதோ ஒரு வகையில் நம்ம எங்கேயாவது போகும்போது நாம் நம்மளுடைய பிரச்சனையை நினைப்போம். ஆனால் நமக்கு முன்னே நான் இருக்கேன், உனக்கு தெரியலையா, நான் உன் கூட தான் இருக்கேன், உன் பக்கத்தில் தான் இருக்கேன், உனக்கு தெரியலையா, உன் கண் முன்னே வரேன் பாரு, அப்பயும் நீ என்னை புரிஞ்சிக்கலையா, உன்னை காப்பாற்ற தான் நான் இருக்கேன், ஏன் நீ பயப்படுற, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நான் தீர்ப்பேன் அப்படின்னு நமக்கு காட்சி கொடுக்குற கடவுள் முருகப்பெருமான். கந்தர் அலங்காரம் 100 பாடல்களை கொண்டது. 7 பாடல்கள் நூற்பயன். இந்த 100 பாடல்களையும் தினமும் சொல்ல முடியாதவர்கள் இந்த 7 பாடல்களை தினமும் சொல்லி வந்தால் போதும். இந்த 100 பாடல்களை பாடின பலன் நமக்கு கிடைக்கும். நூற்பயனில் உள்ள 106வது பாடல் கொல்லித்தலையில். இந்த பாடலை பற்றி தாங்க நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன்.
கொல்லித்தலையில் ஏறுவது போல குலையுமென்றான் உள்ளத்துயரை ஒழித்தருளாய் ஒரு கோடி முத்தும் தெள்ளிக் கொழிக்கும் கடல் செந்தில் மேவிய சேவகனே வள்ளிக்கு வாய்த்தவனே மயில் ஏறிய மாணிக்கமே. இந்த பாட்டில் பார்த்திங்கன்னா ஏறுவது அப்படின்ற வார்த்தை எறும்பு, அந்த பாடலோட வரிகளுக்கான அர்த்தம் மொழிபெயர்க்கும் போது ஏறுவது போல அப்படின்னு அருணகிரிநாதர் குறிப்பிட்டிருப்பார். ஆனால் அதனோட தெளிவுரை சொற்பிரிவில் பார்த்திங்கன்னா எறும்பு அது போல அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பாட்டோட முழு அர்த்தம், அந்த பாட்டுக்கான அர்த்தம் விளக்கம் இதை தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். இருதலை கொல்லியின் இடையில் அகப்பட்டு கொண்ட எறும்பை போல துன்புறுகின்ற அடியனுடைய மனத்துயரை நீக்கி அருள்வீராக. ஒரு கோடி முத்துக்களை தெள்ளி கொழிக்கும்படியான கடற்கரையில் அமைந்திருக்கும் திருச்செந்தூரில் எழுந்தருளியிருக்கும் வீரரே, வள்ளியம்மையின் அன்பு கணவராய் வாய்த்த தலைவரே, மயில் மீது ஏறி வரும் மாணிக்கமே. அந்த பாடலுக்கான முழு விளக்கம் இது.
முருகா, பசி உள்ள இடத்தில் அன்பையும், தவறு உள்ள இடத்தில் மன்னிப்பையும், பிளவு உள்ள இடத்தில் ஒற்றுமையையும், பிழை உள்ள இடத்தில் திருத்தத்தையும், ஐயம் உள்ள இடத்தில் பற்றுதலையும், விரக்தி உள்ள இடத்தில் சாந்தியையும், இருள் உள்ள இடத்தில் ஒளியையும், அனைத்து மக்களுக்கும் உன் ஆசீர்வாதம் என்றென்றும் கிடைக்கட்டும்.
ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். முருகக் கடவுளை நினைப்பவர்களுக்கு என்றுமே வாழ்க்கையில் ஏறுமுகம்தான். என்றும் முருகனை மறவாதீர்கள். முருகன் உங்களை என்றும் கைவிட மாட்டார் என்ற நம்பிக்கையோடு இந்த பதிவினை நீங்கள் முழுவதுமாக பாருங்கள். நிச்சயம் இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை முருகப்பெருமான் உங்களுக்கு அளித்திருப்பார். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காட்டும். Thank you for வாட்சிங்.